அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பத்தாம் தேதி மார்கழி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு வைகுண்ட ஏகாதசி திருவிழாவானது நடைபெறுதுங்க. முதல் நாள் இரவு முழுவதும் கண் விழித்து பெருமாளினுடைய ஸ்துதிகளெல்லாம் பாடிட்டு இந்த வெள்ளிக்கிழமை நாளில் சொர்க்கவாசல் திறப்பாங்க இல்லையா, அந்த டைமில் போயிட்டு பெருமாளை வழிபாடு செய்யறது கூடுதல் பலனை வந்து நமக்கு கொடுக்கும். ஏற்கனவே இது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் வந்துட்டு பாருங்கள், எப்படி முறைப்படி விரதம் இருக்கணும், அதை ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இவை தவிர அந்த அன்னைக்கு குளிக்கக்கூடிய ஒரு முறை குறித்து சொல்லியிருப்பேன். அதாவது அந்த மாதிரி நீங்கள் குளியலில் பயன்படுத்தும் போது நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு மேஜிக் போட்ட மாதிரி நல்ல நல்ல நிகழ்வுகள் வந்து நடக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டங்களுமே வந்து நீங்கி நல்ல ஒரு புத்தம்புது பொலிவுடன் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஆரம்பிக்கும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வந்து குளிச்சுக்கோங்க. ஒருவேளை அந்த வீடியோ வந்து லேட்டாக பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு முகம் கை காலெல்லாம் வந்து கழுவிக்கும் போது உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்நாள் முழுக்க நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரானவங்க நிரந்தரமாக நம்மளுடைய வீட்டிலேயே தங்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. நம்மக்கிட்டேருந்து பணம் வந்து செலவானாலும் அது திரும்ப ரெண்டு மடங்கு வேகமாக நம்மிடம் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனாவசிய செலவுகள், மருத்துவ செலவுகள், வீண் வரைய செலவுகள் எதுவுமே வந்து ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் பீரியட்ஸ் டைம்லேயும் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம பீரியட்ஸ் டைமில் தொடாத மாதிரி இருக்குது. அதுக்கு மட்டும் நீங்கள் வேறு யாரோ ஒருத்தருடைய ஹெல்ப்பை வந்து கேட்டுக்கோங்க. உங்கள் கணவர்கிட்டயோ குழந்தைகிட்டயோ சொல்லிவிட்டு நீங்கள் அவங்கள கூட இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லலாம். இல்லைன்னா அவங்கள வந்து எடுத்து தர சொல்லி இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். ஏன்னா இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ இந்த நாளை வந்து நம்ம அது இதுன்னு சொல்லி காரணம் ஒதுக்கிட்டு நம்ம செய்யாமல் விட்டுக்கூடாது. இப்போ நான் சொல்கிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால உங்களால் செய்ய முடியலனாலும் உங்கள் கணவர்கிட்டயோ குழந்தைங்கக்கிட்டயோ சொல்லியாவது அவசியம் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது எந்த டைமில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாளில் நமக்கு ராகு காலம்ங்கிறது பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் மூன்று மணியிலிருந்து நாலு முப்பது மணி வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தையும் நீங்கள் தவற விட்டுட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இது எப்படி செய்யணும்னு ஒரு செய்முறை விளக்கத்தோடு காட்டுறேன். இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சு பலனடையுங்க.
இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக ஒரு மண்ணகல் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது சிறப்பு. இல்லைன்னா இப்போ கார்த்திகை தீபத்துக்குன்ட்டு நீங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அது ரீசெண்டாக வாங்கின விளக்கை மட்டும் நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்து நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த விளக்கை எடுத்துகிட்டு நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. பூஜை அறைக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா மறக்காமல் தீபம் ஏற்றி வச்சு, அதுவும் நெய் தீபமாக நீங்கள் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் எங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கணும், கை நிறைய பணம் வந்து சேரணும், எங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மற்றவங்க ஹாலில் உட்காந்துட்டு மனதுக்குள்ளேயே இந்த தெய்வங்களை வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ விளக்கு வந்து நம்ம மங்களகரமாக மாற்றணும். அப்போ வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கணும். அதன் பிறகு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில முக்கியமான பொருட்கள் வந்து தேவைப்படுது. ஏன்னா இது வந்து ரொம்ப சூட்சமமான முறையில் நம்ம செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். அதுக்காக தான் இந்த நாளில் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம இப்படி செய்கிறோம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் கல்லுப்பு வந்து தேவைப்படுது. புதுசாக ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த பேக்கெட்டில் இருக்கிற கல்லுப்பு வந்து நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. இல்லைனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்முடைய சேனல் பார்க்குறவங்கலாம் பூஜை அறையில் ஒரு பேக்கெட் கல்லுப்பு வந்து வாங்கி வச்சுருப்பாங்க பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்காகவே. அதுலேருந்து கூட வந்துட்டு அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி நீங்களும் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்றைக்கி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் கட்டாயம் வந்து புதுசாக ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சாலே செல்வ வளம் அதிகரிக்கும். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து இந்த கல்லுப்பை இந்த விளக்கில் போடணும். நீங்கள் போடும்போது ஸ்பூனில் வந்து போடக்கூடாது. உங்களுடைய கைகளால் தான் எப்போதுமே கல்லுப்பை வந்து தொடணும். கல்லுப்பை வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். உங்களுடைய வலது கையில் ரைட் ஹேண்டில் எடுத்து நல்லா டைட்டாக அழுத்தி பிடித்து அதன் பிறகு இந்த கல்லுப்பை இந்த விளக்கில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சோம்னா அது கை மேலே ரிசல்ட் கொடுக்கும்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். அதுக்காக தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மிளகு வந்து தேவைப்படுது. நல்ல கரு மிளகு சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மிளகு வந்து தேவைப்படுது. ஒரு அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஒற்றைப்படையை எடுத்துக்க சிறப்பு. மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு எடுத்திருக்கேன். இந்த அஞ்சு மிளகையும் நீங்கள் பொறுமையாக வந்துட்டு இந்த கல்லுப்பு மேலே ஒன்று ஒன்றா வந்துட்டு வைங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. மங்களகரமான பொருள், மேலும் குரு பகவானுக்கு உகந்த பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த மிளகுக்கு மேலே இந்த மஞ்சள் தூளை வந்துட்டு நீங்கள் போடுங்க. இப்படி போடக்கூடிய இந்த மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லைங்கும் போது நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துகிற ஏதாவது ஒரு மஞ்சள் தூளையும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிளகு மேலே இதை வந்துட்டு போட்டுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்க்கும்போது துளசி இலை வந்து தேவைப்படுது. ஒன்றோ ரெண்டோ நம்மளுக்கு கிடச்சிச்சு அப்படின்னாவே போதும். ஏன்னா இந்த ஏகாதசி திதி நாள் அன்னைக்கு துளசி இலைகளை நம்ம கண்ணில் பார்த்தோம்னாவே கோடி புண்ணியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா மகாவிஷ்ணுவுக்காகட்டும் மகாலட்சுமி தாயாருக்காகட்டும் துளசி இலைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கே தெரியும். மேலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரக்கூடிய மூலிகை, தனவசியம் மற்றும் நகை ஆபரணம் இதெல்லாம் சேரணும், மேலும் நகை அடமானம் வச்சுருக்கோம் அது நம்மக்கிட்ட மீண்டு வரணும் அப்படிங்கும் போதெல்லாம் இந்த துளசியினுடைய பங்குங்கிறது அதிக அளவில் வந்து இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த துளசியை வந்து பயன்படுத்துகிறோம். இது பயன்படுத்துறது மூலம் நமக்கு பணமும் சேரும், நகையும் சேரும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இந்த ஏகாதசி வெள்ளிக்கிழமை சேர்ந்துருக்கக்கூடிய அற்புதமான நாளில் ஒரு இலையாவது நீங்கள் வந்துட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. வீட்டில் துளசி செடி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வெளியில் கோவில்கிட்ட பார்த்தீங்கன்னா விற்றுட்ருப்பாங்க. அங்கே கூட நீங்கள் வாங்கிட்டு பெருமாளை போய் வழிபாடு செஞ்சுட்டு அவங்க பிரசாதமாக கொடுக்குற துளசி இலையை கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். இப்போ இதை வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் இல்லாத பிரசாதத்தையோ இல்லை தீர்த்தத்தையோ பெருமாள் வந்து ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள். இதை வந்து நம்ம ஒரு சிறு துண்டு வச்சுக்கணும். இப்போ வச்சாச்சு. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் இந்த விளக்கை வச்சுட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வீட்டில் நல்லா வந்து வருமானம் பெருகணும் அப்படின்னு மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டி முடித்த கையோட பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பெண்கள் பூஜை அறைக்கு போயிட்டு அங்கே மகாலட்சுமி தாயாருடைய படமோ பெருமாளுடைய படமோ, அதாவது இப்போ திருப்பதி ஏழுமலையான் படம் இருந்தாலும் சரி, அங்கேயாவது நீங்கள் போயிட்டு இந்த விளக்கை வந்து அப்படியே வந்து வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். பதினைந்து நாட்கள் வந்து இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ உங்களால் போய் வைக்க முடியலைங்கும் போது உங்கள் குழந்தைங்கக்கிட்டேயோ கணவர்கிட்டயோ கொடுத்து கூட நீங்கள் வந்துட்டு இதை சாமி முன்னாடி வந்து வைக்கணும். கண்டிப்பாக வந்து பூஜை அறையில் தான் வைக்கணும், வேறு ஆப்ஷனே வந்து இல்லை. இது வந்து அப்படியே இருக்கட்டும். பதினைந்து நாட்கள் கழித்து இதில் இருக்கிற இந்த பச்சை கற்பூரமானது காற்றுல வந்து கரைஞ்சி போயிருக்கும். துளசி இலை வந்து வாடி இருக்கும். வாடினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதில் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இந்த கல்லுப்பு, மிளகு, இந்த துளசி இலைகள் இது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் ஓடுற தண்ணீரில் கரைச்சி விட்டுருங்க. வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு குளம் இந்த மாதிரி இருந்தால் போட்டுருங்க. இல்லைன்னா துளசி இலையை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு கால் படாத இடத்துல ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் போட்டுட்டு இந்த கல்லுப்பையும் மிளகையும் நீங்கள் வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு தண்ணியை திருவி விட்டு அப்படியே வந்துட்டு கரைச்சி விடலாம். இல்லைன்னா இதையும் கூட நீங்கள் மரத்துக்கடியிலே போடலாம். என்ன கேட்டிங்கன்னா இந்த மிளகையும் கல்லுப்பையும் நம்ம தண்ணீரில் கரைச்சி விடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் நான் உங்களை அந்த மாதிரி வந்துட்டு சொன்னேன். இது உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளாரையே அற்புதமான பணவரவு ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறி இருக்கிறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க. ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் சாதாரண நாட்களில் செய்கிறத காட்டிலும் சில விசேஷமான நாட்கள் திதிகளில் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து தரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாள் தான் இந்த முறை நமக்கு அமைஞ்சிருக்குது. அவசியம் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.